நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்குதல் துறையில ஒரு பதவிக்கு 25 லட்சத்துல இருந்து 35 லட்சம் வரைக்கும் வந்து லஞ்சம் பெறப்பட்டு தான் அவங்களுக்கு வேலை போடப்பட்டிருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து இன்னைக்கு அமலாக்கத்துறை சொல்லியிருக்காங்க. இந்த EDயோடைய விஷயத்த அண்ணாமலை அவர்கள் அவருடைய எக்ஸ் தளத்துல சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட 888 கோடி பக்கமா ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கறது சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு kn Nehru அவர்கள். என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. கடந்த ஆகஸ்ட் மாதம் கிட்டத்தட்ட 6ஆம் தேதி நினைக்கிறேன், நம்மளோட முதல்வர் அவர்கள் அவருடைய எக்ஸ் தளத்துல ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டிருப்பாரு. இந்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்குதல் துறையில வந்து கிட்டத்தட்ட வந்து 2538 பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு அமைக்கப்பட்டிருந்தது. அவங்கள பணி நியமனம் செஞ்சிருப்பாரு. ஒரு வீடியோவும் வெளியிட்டிருப்பாரு. அதோட சேர்த்து ஒரு கோட் ஒன்று சொல்லியிருப்பாரு.
கடந்த 4 ஆண்டுகள்ல உற்பத்தி துறை, ஐடி துறை, கட்டுமானத்துறைன்னு 2,30,856 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அடுத்து அமைய இருக்கக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் 2.0 ஆட்சியிலையும் இன்னும் ஏராளமான வேலை வாய்ப்புகள் வரப்போகுது.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதோட சேர்த்து நீங்க வந்து கடினமாக உழைத்து இந்த திராவிட மாடல் அரசுக்கு வந்து நல்ல பேர் சேர்க்கணும் அப்படிங்கிற விஷயத்த அவர் கோட் பண்ணியிருப்பாரு. ஒரே நாள்ல இது பெரிய சாதனை அப்படின்னு சொல்லிட்டு திமுக இதுக்கு பயங்கரமா விளம்பரம் பண்ணியிருந்தாங்க. இந்த செய்தி வந்து இப்ப ஏன் பேசுறோம் 2-3 மாசம் கழிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்றைக்கு அமலாக்கத்துறை வந்து ஒரு விஷயத்த வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 888 கோடி ஊழல் நடந்திருக்கு இந்த பணி நியமனம் செய்யறதுல அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான ரிப்போர்ட்டை கொடுத்திருக்காங்க. இதை வந்து இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் அவருடைய எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ட்வீட்ல அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 888 கோடி வந்து இங்க வந்து ஊழல் நடந்திருக்கு. ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் 25 லட்சத்துல இருந்து 35 லட்சம் வரைக்கும் இவங்க லஞ்சம் வாங்கிட்டு அந்த தேர்வு ரிசல்ட்லயே வந்து தில்லுமுள்ளு பண்ணியிருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி மூலமா தான் இந்த தேர்வானது நடக்குது. அங்க ப்ராப்பரா நோட்டிபிகேஷன் கொடுத்து தான் நாங்க நடத்தணும் அப்படின்னு திமுக சொல்லுது. இப்படி இந்த தேர்வு நடந்து யாரெல்லாம் பணம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தான் வந்து இந்த போஸ்டிங் ஆனது போடப்பட்டிருக்கு அப்படின்றது. அதோட சேர்த்து கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்து ராப்பகலா படிச்சு தேர்வு எழுதி அவங்களுக்கு இந்த வேலை கிடைக்கும் அப்படின்னு முயற்சிச்சிருக்காங்க. ஆனா வந்து யாரெல்லாம் வந்து பணம் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு அந்த நியமனத்தை போட்டு கொடுத்து அந்த தேர்வு ரிசல்ட்லயே வந்து தில்லுமுள்ளு பண்ணியிருக்கு திமுக அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்றதுக்கு முன்னாடி இது எந்த ஆதாரத்தின் அடிப்படையில அண்ணாமலை சொல்றாரு அப்படின்னா, ED வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. kn Nehru அவர்களுடைய சகோதரரான ரவிச்சந்திரன் அவங்களுடைய 2 வேல்யூ ஹோம்ஸ் அதுல பண மோசடிகள், வங்கி மோசடிகள்லாம் நடந்திருந்துச்சு. இந்த கேஸ் வந்து ஆல்ரெடி ED கிட்ட இருக்கு. இதுல இவங்க ஆய்வுகள் செய்யும் பொழுது இந்த மாதிரியான ஃபண்ட் டிரான்ஸ்பர் ஆனது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை ED வந்து ஒரு ரிப்போர்ட்டா கொடுத்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை உங்க முன்னாடி நான் இப்ப வைக்கிறேன்.
ஸோ இந்த ED ரிப்போர்ட்ல அவங்க சொல்லியிருக்கிறது இந்த ஜாபுக்காக இவ்வளவு ஒரு டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. அவங்க சொன்ன கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 25 லட்சத்துல இருந்து 45 லட்சம் வரைக்கும் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு தான் ஜாப் போஸ்டிங் போட்டிருக்காங்க. அதுக்கான டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கு. இதுக்கு உடனடியாக தமிழக முதல்வரான MK stalin அவர்கள் மற்றும் அந்த துறை சார்ந்தவர்கள் வந்து இதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கணும், இந்த வழக்கை வந்து பதிவு செஞ்சு இதை ப்ராப்பரா விசாரிக்கப்படணும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த cash for jobs அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இதோட ஸ்பெஷலிஸ்ட் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள். இப்போ இந்த துறையில இவ்வளோ வேலைகள் வாங்குறதுக்கு இத்தனை நாள் அவங்க வந்து சரியா ஃபில் பண்ணாம யார் வந்து பணம் கொடுப்பாங்களோ அவங்களுக்கு தான் வேலையா? அப்ப இத்தனை நாள் படிச்சு இந்த வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையில இருந்த இளைஞர்களோட நிலைமையெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் கோட் பண்ணியிருக்காங்க. இதை முற்றிலுமா மறுக்கிறாரு kn nehru அவர்கள். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு காழ்ப்புணர்ச்சியில தான் ஒன்றிய அரசு நடந்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறுப்பை வந்து அவங்க சைட்ல இருந்தும் திமுக கொடுத்திருக்காங்க. இந்த cash for jobs அப்படிங்கிறது நடக்கவே கிடையாது, இது ஒரு பொய் குற்றச்சாட்டு அப்படின்னு kn nehru அவர்கள் ஒரு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து அது DIPR மூலமா வந்து அந்த பிரஸ் ரிலீஸும் வந்திருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ரொம்ப முன்னாடி வந்து இந்த மாதிரியான டிரான்சாக்ஷன் நடந்தது, பொய்யான ஒரு தகவலை வந்து ED மூலமா வந்து பாஜக நிறைவேற்ற பாக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஏன்னா வந்து இந்த பதவிகளுக்கு இந்த மாதிரியான ஊழல்லாம் எதுவுமே நடக்கல, இது கம்ப்ளீட்டா வந்து எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சி மேல இருக்க காழ்ப்புணர்ச்சியில பாஜக செய்யக்கூடிய விஷயமா இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டுறாரு. இது வரைக்கும் அதிமுக ஆட்சி 10 வருஷம் இருந்தாங்க. அவங்க சரியா வந்து இந்த இடங்கள் எல்லாம் நிரப்பாம இருந்ததுனால நாங்க முயற்சி எடுத்து அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக நாங்க ப்ராப்பரா நோட்டிபிகேஷன் கொடுத்து 2/2/2024 நோட்டிபிகேஷன் கொடுத்து ப்ராப்பரா நடத்தியிருக்கோம். கிட்டத்தட்ட 38 மாவட்டங்கள்ல 500க்கும் மேற்பட்ட மையங்கள்ல இந்த தேர்வானது நடைபெற்று அதுக்கப்புறமா தான் ரிசல்ட் வந்திருக்கு. இதே தேர்வு மையத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா 2017 நடந்திருக்கு, அதுக்கு முன்னாடியும் நடந்திருக்கு. பல தேர்வுகளை அண்ணா யூனிவர்சிட்டி மூலம் நடந்திருக்காங்க. அப்பெல்லாம் தில்லுமுள்ளு நடந்துச்சுன்னு சொல்ல வராங்களா இந்த பாஜக அரசு அப்படின்னு சொல்லிட்டு kn nehru அவர்கள் தரப்புல இருந்து அவங்க வந்து கேள்விகள் எழுப்புறாங்க. பட் இந்த cash for jobs என்ற விவகாரம் வந்து பாத்தீங்கன்னா ED டைரக்டாவே ஆதாரங்களை அடுக்குறாங்க. இதுக்கு கடுமையான விமர்சனங்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களா இருக்கட்டும், இல்ல நிறைய பேர் இன்னைக்கு இதை கேள்வியா எழுப்பியிருக்காங்க. இன்னைக்கு நியூஸ் மீடியால இதுதான் வைரலா இருக்கக்கூடிய விஷயம், இப்படி ஊழல் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் எழுப்புறாங்க. இதுக்கு திமுக என்ன செய்ய போகுது அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா திமுக வரலாறு அப்படிங்கிறது கரெக்டா ஊழல் செய்யக்கூடிய வரலாறா இருக்கும். இதுக்கு துறை சார்ந்த நடவடிக்கை MK stalin அவர்கள் எடுப்பாங்களா, இந்த குற்றச்சாட்டுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிற கேள்விதான் இருக்கு. ஏன்னா வந்து ஒரு பணி நியமனம் பண்றதுக்காக ஊழல் நடத்தி அதுல தேர்வுகளுடைய ரிசல்ட்ல தெல்லுமுள்ளு செஞ்சு இத்தனை பேருக்கு இந்த வேலையை போட்டிருக்காங்க. இதுல அந்நிய செலாவணி, அதாவது அமௌண்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா தவறான ஹவாலா பரிவர்த்தனை நடந்ததுனாலதான் ED இதுக்குள்ளார வராங்க. அவங்க ப்ராப்பரான எவிடன்ஸோட இவங்க முன்னாடி வந்து அதை வச்சிருக்காங்க. அவங்களும் EDயும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க இதுக்கான வழக்கு பதியப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எதிர்க்கட்சிகள் இன்னைக்கு எடுத்து விவாத பொருள் ஆக்கியிருக்காங்க. மீண்டும் வந்து இந்த விஷயத்துல என்ன மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ் இருக்கு, தமிழக அரசு இதை எப்படியா கையாள போகுது, கேஸ் ஃபைல் பண்ண போறாங்களா இல்லையா, எதிர்க்கட்சிகள் இதை எப்படி கையாள போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.